மனிதரில் புனிதர் புனித காவல் தூதர்கள். ஆண்டவரே, எங்களுக்கு துணை நிற்பதற்காக புனித தூதர்களை எங்களிடம் அனுப்பி வைக்கிறீர். எங்களுக்கு பணிபுரியும் போது அவர்கள் விண்ணகத்தில் ஓய்வு பெறாது பார்த்து கொள்கிறீர். நீர் செல்லும் இடங்களில் எல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார். திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று. இச்சொற்கள் உன்னிடம் எத்துணை வணக்கத்தை உண்டு பண்ண வேண்டும். எவ்வளவு பக்தியை எழுப்ப வேண்டும். எவ்வளவு நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். இவர்களின் துணை உன்னிடம் மதிப்பை வளர்க்கட்டும். அவர்களின் பாதுகாப்பு உனக்கு நம்பிக்கை பொழியட்டும். நமது அன்பும் மதிப்பும் நன்மையும் நமது பாதுகாவலர்களை ஆண்டு வழிநடத்துகின்ற இறைவனுக்கே போய் சேர்வதாக. வானதூதர்களுடன் ஒரு நாள் நாம் விண்ணகத்தில் உடன் பங்காளிகளாவோம். இவ்வுலகில் இறைத்தந்தை அவர்கள் நமது நம்பிக்கைக்குரிய மெய்க்காவலர்களாக நியமித்துள்ளார். நாம் நடந்து செல்லும் பாதை மிக நீளமானது, ஆபத்து நிறைந்தது. இருப்பினும் இத்தகைய அறக்காவலர்கள் இருப்பதால் நமக்கு அச்சம் ஏன்? அவர்கள் உலகில் யாரும் அசைக்க முடியாது. அவர்களை திசை திருப்பவும் முடியாது. அவர்கள் எப்பொழுதும் நமது பாதையில் பாதுகாப்பு தருவதால் நம்மை அவர்கள் திசை திருப்ப போவதில்லை. அவர்கள் விசுவாசமானவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள். எனவே அச்சம் ஏன்? அவர்களை பின்பற்றுவதோடு அல்லாமல் அவர்களுடன் இணைந்து செயலாற்றுவோம். அப்பொழுது தான் இறைத்தந்தையின் நிழலில் நாம் தங்கி வாழ இயலும். புனித காவல் தூதர்களே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.